வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணும்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க பதினொன்று இருபத்தி ஒன்பதுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸில் தான் இருக்குதுங்க. இந்த பைபாஸ் ரோடு மேலேயே இருக்காது. மொத்தம் வந்து ரெண்டு சென்ட்டுங்க. ரெண்டு சென்ட்டுங்க நாற்பதுக்கு இருபத்தி ரெண்டு, அதாவது ரோடு பேஸ் வந்து நாற்பது அடி வருதுங்க. ரெண்டு சென்ட்டுக்கு வந்துங்க நாற்பது அடி அப்படிங்கிறது ரொம்ப அகலமானதுங்க. தாராளமாக வந்துங்க மூணுலேருந்து நாலு கடையே கட்டலாம். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப வந்துங்க மெயினான ஏரியாவிலேயே வந்துங்க அமைஞ்சிருக்குது. வடக்க பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ் ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இதுதானுங்க. இந்த ரைட் சைடில் தெரியுது பாருங்க, அந்த கம்பி வேலி ஒட்டியே வந்துடுதுங்க. இது நாற்பதுக்கு இருபத்தி ரெண்டுன்னு வருங்க. மொத்தம் வந்து ரெண்டே சென்ட்டுங்க. தாராளமாக மூணுலேருந்து நாலு கடை தாராளமாக கட்டலாங்க. இது இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க. செங்கப்பள்ளியிலேருந்துங்க விஜயமங்கலம் போகிற ரோட்டில் மெயின் ரோடு பைபாஸ் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் தானுங்க. தாராளமாக வந்துங்க கடை கட்டுறதுக்கு அருமையாக நடங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையாக நடங்க. இங்கே ஏக்கரே பார்த்துட்டிங்கன்னாங்க நாலு கோடி அஞ்சு கோடின்னு போயிட்டுருக்குதுங்க மெயின் ரோட் ஃபேஸில். ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டோட ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.